திருநெல்வேலி நீதிமன்ற வளாகத்தில் இளைஞர் ஒருவரை நான்கு பேர் கொண்ட கும்பல் கொடூரமாக வெட்டி படுகொலை செய்த நிகழ்வு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருநெல்வேலி நீதிமன்ற வாயிலில் கீழநத்தத்தைச் சேர்ந்த மாயாண்டி என்பவர் கொலை முயற்சி வழக்கு தொடர்பான விசாரணைக்காக வந்திருந்தார். அப்போது மகிழுந்தில் வந்த நான்கு பேர் கொண்ட கும்பல் அரிவாளால் அவரை தலை, கை, கால்களில் சரமாரியாக வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றனர். அப்போது நீதிமன்றத்தில் இருந்த காவலர்களிடம் இதுகுறித்து கூறிய போதும் யாரும் அதை தடுக்க முயற்சிக்கவில்லை என வழக்குரைஞர்கள் தெரிவித்தனர்.
மூணு பேர் அசால்ட்டா வெட்டிட்டு அன்னபூர்ணா முன்னாடி கார் எடுத்துட்டு அப்படி கிழக்க பக்கம் போறாங்க. நான் இந்த பேரிகார்டு முன்னாடி காரை அடிக்க நிப்பாட்டல நிப்பாட்டல சார் மேடம் வாங்க, ஜூலியட் மேடம் கன் எடுத்துட்டு வாங்க, வேற ஒரு கன்னு கன் எடுத்துட்டு வாங்க மேடம். ஒரு போலீஸ் வரலங்க. போலீஸ் வந்தா இந்நேரத்துக்கு அவங்களை சுட்டு பிடிச்சிருக்காங்க, வண்டி நிப்பாட்டி இருக்கலாங்க ஸ்பாட்ல. ஒண்ணுமே செய்யலைங்க. இவ்வளவு போலீஸ், நாற்பது போலீஸ் இருந்தும் முன்னாடி ஒருத்தனை வெட்டி கொண்டுட்டு போறாங்க. இவ்வளவு போலீஸ் வேடிக்கை பார்க்கு. இப்ப சாமானிய மக்கள் என்னங்க செய்வான்?
தலை மற்றும் கை கால்கள் கொடூரமாக சிதைக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்து கிடந்த இளைஞரின் உடலை மீட்ட காவல்துறையினர் உடற்கூறாய்வுக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கொலையாளிகளில் ஒருவனை சிறப்பு உதவி ஆய்வாளர் உய்யக்காட்டான் என்பவர் துரத்திச் சென்று பிடித்து வந்தார். அவனிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். முன்பகை காரணமாக இந்த கொலை நடந்ததா அல்லது வேறு எதுவும் காரணமா என்பது குறித்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர்.
இது என்ன நடந்திருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கலாம், எப்படி நடந்திருக்கு, என்ன நடந்திருக்கு. மீன்வயலில் நம்ம அக்யூஸ் செக்யூர் பண்ணுறதுக்கு டீம் ஃபார்ம் பண்ணிட்டோம். சீக்கிரமாக செக்யூர் பண்ணிடுவோம். தான் நடந்திருக்கு அக்கரன்ஸு. இமீடியட்டாக நாங்கள் எல்லா டீம் போட்டு இதை நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கோம். அதேமாதிரி என்னென்ன எவிடன்ஸ் இருக்கும் அதே கேதர் பண்ண சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக.
இதனிடையே மற்ற மூன்று பேரையும் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். நீதிமன்ற வளாகத்தில் பட்டப்பகலில் இளைஞர் படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வு நெல்லையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதேபோல சிவகங்கையில் பூக்கடை நடத்தி வரும் வெங்கடேஷ் என்பவர் நேற்றிரவு வியாபாரம் முடிந்தவுடன் தனது தாயாருடன் இருசக்கர ஊர்தியில் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது மகிழுந்தில் வந்த கும்பல் இருசக்கர ஊர்தியை இடித்து கீழே தள்ளிவிட்டு தாயின் கண் முன்னே வெங்கடேஷை கொடூரமாக வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றது. குடியிருப்புகளுக்கு நடுவில் நடந்த இந்த படுகொலை அப்பகுதி மக்களை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது.